السلام عليكم ورحمة الله وبركاته. نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا من سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن سيدنا مولانا محمدا عبده ورسوله. قال الله تعالى في القرآن العظيم والفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بفضل بسم الله الرحمن الرحيم. كتب عليكم القتال وهو كره لكم وعسى أن تكرهوا شيئا وهو خير لكم وعسى أن تحبوا شيئا وهو شر لكم والله يعلم وأنتم لا تعلمون. قال نبينا صلى الله عليه وسلم: وأربى الربا استطالة الرجل في عرض أخيه، أو كما قال عليه الصلاة والسلام وتسليم. صدق الله مولانا العلي العظيم. صدق النبي صلى الله عليه وسلم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. புகழ் அனைத்தும் அல்லாஹிற்கே சொந்தம். இருலகத்தில் வரும் பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களை பின்பற்றிய சஹாபாக்கள், தாபீன்கள், தபா தாபீன்கள், இமாம்கள், அவுலியாக்கள், ஷுஹதாக்கள், நாதாக்கள், சாலிஹீன்கள், குறிப்பாக இங்கு அமர்ந்திருக்கக்கூடிய நம் அனைவர்களின் மீதும் முஃமினான முஸ்லிமான ஆண் பெண் அனைவர்களின் மீதும் அல்லாஹ்வுடைய சாந்தியும் சமாதானமும் அன்பும் அருளும் பாதுகாப்பும் என்றென்றும் உண்டாவதாக. ஆமீன். ஆயிரத்தி நானூத்தி நாற்பத்தி ஏழாவது ஹிஜ்ரி ஆண்டு இது. ஐந்தாவது மாதமான ஜமாதுல் அவ்வல் மாதம் இது. பிறை எட்டு, இரண்டாவது ஜும்மாவில் நாம் அமர்ந்திருக்கிறோம். அல்லாஹ் தாலா இந்த ஜும்மாவினுடைய அனைத்து நலன்களையும் அடைந்து கொண்ட நல்லவர்களாகவும் நம் அனைவர்களையும் அல்லாஹ் பொருந்திக் கொள்வானாக. நோயற்ற வாழ்வை அல்லாஹ் நம் அனைவர்களுக்கும் நசீபாக்கி தருவானாக. திடீர் மரணங்களை விட்டு அல்லாஹ் காத்தருள் புரிவானாக. ஆஸ்பத்திரிகளுடைய செலவுகள் சிரமங்களை விட்டு அல்லாஹ் காத்தருள் புரிவானாக. இறுதி மூச்சு லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற கரிமாவோடு பிரியக்கூடிய பாக்கியவான்களில் அல்லாஹ் நம்மை பொருந்திக் கொள்வானாக. நமது தேவைகளை நாமே நிறைவேற்றிக் கொள்ளும்படியான முழு ஆஃபியத்தை மூத்து வரைக்கும் அல்லாஹ் நம் அனைவர்களுக்கும் நசீபாக்கி தருவானாக. பிஹக்கி சய்யிதினா வ ஆலி சய்யிதினா முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, இன்றைய தினத்துல நமக்கு மத்தியில் உண்டான சிறு முதாக்கரா, இந்த ஜும்மாவினுடைய முதாக்கராவாக போராடுவது போராடுவது சம்பந்தமான சில விஷயங்கள். இன்னைக்கு நிறைய விஷயத்தை எல்லாம் போராடி தான் வாங்க வேண்டிய சூழல்களில் நாம் இருக்கிறோம். உல அதுலேயும் குறிப்பாக நமது இந்தியா போன்ற நாடுகளில் நாம அதை கட்டாயம் இப்ப நிர்பந்தமாக நம்ம மீது திணிக்கப்பட்டது போன்று ஆகிவிட்டது போராட்டம் அப்படிங்கிற ஒரு செயல். ஏன்னா அந்த அளவிற்கு அனிதமான விஷயங்கள் இந்த நாடுகளில் அதிகமாக நாம் பார்க்க முடியும். உலக அளவில் அப்படித்தான் இருக்கு. இன்னைக்கு காலையில நாலு நாளேடு பேப்பர்ல பார்த்தோம்னு சொன்னா, அது அநீதமான அந்த அநியாயமான செயல்கள் எந்த அளவிற்கு அதிகமாகிருச்சு அப்படிங்கிறத நாம பார்க்கும் பொழுது, கணவனை கொன்று கழிவறையில் புதைத்த மனைவின்னு ஹெட்லைன் போட்டிருக்கான் தந்திக்காரன். சில நாட்களுக்கு முன்னாடி நாம பார்த்தோம், மனைவியினுடைய தலையை அறுத்து போலீஸ் ஸ்டேஷனுக்கு கொண்டு வந்த கணவன் கடன் தொல்லை தாங்க முடியாம தன்னுடைய ரெண்டு பிள்ளைகளினுடைய தலையில பேப்பரை போட்டு, அந்த காத்து போகாத பேப்பரை போட்டு இறுக்கி மூச்சு திணற வச்சு கொண்டு தானும் தற்கொலை செஞ்சுக்கிட்டான் ஒருத்தன். மனைவி தன்னோடு சேர்ந்து வாழ வரவில்லை என்பதனால் தன்னுடைய பிள்ளைகளை என்ன செஞ்சிருக்கிறான், ரெண்டு பிள்ளைகளையும் கழுத்தறுத்து கொண்டிருக்கிறான். இந்த வாரத்தினுடைய கடைசி செய்தி. ஒரு நேரத்துல யாரோ யாரையோ கொலை செஞ்சான் அப்படின்னு இருந்துச்சு, ஓரளவு அது கொலை அப்படிங்கிற மாதிரி போயிடும், ஏதோ முன்விரோதம் அப்படி இப்படின்ட்டு போயிடலாம். ஆனால் இதை இப்ப நம்ம சொன்ன இந்த நான்கு விஷயங்களையும் பார்த்தோம்னா நம்மோடு பின்னி பிணைந்த உறவுகள். சமீபத்துல ஆம்பூர் போன்ற ஊர்ல முஸ்லிம்கள் நிறைந்து வாழக்கூடிய அந்த ஊர்ல கூட ஒரு கொலை செய்து தன்னுடைய தகப்பனை கத்தியால் குத்திய மகன் பார்த்தா முஸ்லீம் போயிருவது. அப்ப இந்த மாதிரி உண்டான செய்திகளை எல்லாம் நாம் பார்க்கும் பொழுது இந்த கொலை போன்ற இது மாதிரி உண்டான அநியாயமான பாவம் அல்லாஹ் சொல்றாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கொடுமையான ஏழு பாவங்கள் சபஅ மூபிகாத் அப்படின்னு அதுக்கு ஹதீஸ் கலையில பேரே வச்சிருக்கிறாங்க. அந்த ஹதீஸ்லயே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லக்கூடிய வார்த்தையில ஒண்ணு அது என்ன, கொலை செய்யறதுன்னு. யாரையோ கொலை செய்வதே கடுமையான பாவம் அப்படின்னு சொன்னா, நம்மோடு உறவுகளில் இவ்வளவு நெருக்கமாக இருக்கக்கூடியவர்களை கூட இன்றைய காலங்களில் சர்வசாதாரணமாக என்ன செஞ்சிட்டான், கொலை செஞ்சிட்டான்னு சொல்லி பேப்பர்களை நாமளும் அதை படிச்சுட்டு அது ஒரு பெரிய குற்றமாகவே தெரியாதது போன்று நம்மளுக்கு நம்மளுடைய உள்ளத்துல என்ன செய்யப்பட்டு விட்டது, இது மாதிரி செய்திகள் சொல்லப்பட்டு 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 நார்மலான மோடுக்கு நாமளும் மாறிட்டோம். அல்லாஹ் தஆலா உண்மையை வழங்கக்கூடிய பாக்கியவான்களை நம்மை கபூல் செய்வானாக. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, இது மாதிரி உண்டான அநியாயமான விஷயங்களை எல்லாம் நாம் பார்க்கும் பொழுது ரொம்ப நிறைய பெருகி கொண்டே வருகிறது என்பதாகத்தான் நமக்கு தோன்றுகிறது.
பகிரங்கமாக இஸ்லாமியர்களுக்கு எதிர்ப்பான ஒரு விஷயம், ஒரு சிறுபான்மை சமூகத்திற்கு எதிரான ஒரு செயல் அப்படின்னு சொல்லி ஒரு விஷயத்தை கொண்டு வர்றான். ஆனா பேர் மட்டும் நல்லவன் அப்படின்னு பேர் வச்சுக்கிறான். இஸ்லாமிய பெண்களினுடைய கண்களை கண்ணீர்களை துடைப்பதற்காக நாங்கள் முத்தலாக்கு முறையை நாங்கள் இது பண்றோம் அப்படிங்கிறான். இவனுடைய எத்தனை பெண்கள் போய் இவன்கிட்ட போய் இது கொடுத்தாங்களா, மனு கொடுத்தாங்கன்னு தெரியல. கேட்டா பேர் மட்டும் இப்படி வச்சுக்கிறான், செய்யற விஷயங்கள் பூரா இஸ்லாமியர்களுக்கு எதிரான விஷயங்கள் பூரா. இப்ப சமீபத்துல பாருங்க, ஹலாலனுடைய சர்டிபிகேட் நாங்க தர்றதுதான் அப்படிங்கிறான். ஹலால்னு சொல்லி எந்த கடையிலையும் எழுதக்கூடாதுங்கிறான் அந்த மாநிலத்துல. அவங்களுடைய ஆதி காலத்தினுடைய முறையில் எப்படி கறிகள் விற்றார்களோ அது போன்றுதான் விற்கணும் அப்படின்னு அந்த அந்த மாநிலத்தினுடைய மக்களுக்கு சட்டம் போடுறான். ஆதி காலத்தினுடைய முறை ஆரோக்கியமான முறையான்னு பார்த்தா கிடையாது. அதாவது கோழியோ அது என்ன பிராணி நம்ம வாங்குறோமோ நான்வெஜ், அது என்ன செய்யறாங்க, தலையில அடிச்சு கொண்டுறாங்க. ஒரு இல்லைன்னா தலையை ஒரே வட்டா துண்டா வெட்டி கொண்டுறாங்க. இது மாதிரி உண்டான முறையில ஆஹ் அறுக்கப்படுற விஷயங்கள் தான். இதை நம்ம சாப்பிடக்கூடாதுங்கிற நம்மளுக்கு நம்மளுடைய மார்க்கம் சொல்லி தரக்கூடிய விஷயங்கள்ல ஒண்ணு. ஆனா இதுதான் இனிமேல் இங்க விற்கணும் அப்படின்னு அவன் மாநிலத்தை நம்ம சட்டமா போடுறோம். இப்ப இது மாதிரி இஸ்லாமியர்களுக்கு வெறுப்பான விஷயங்களை நல்ல பெயர் மாதிரி காட்டிக்கிட்டு இஸ்லாமியர்களுக்கு உண்டான அந்த விஷயங்களை, அந்த சிறுபான்மை மக்களுக்கு எதிரான விஷயங்களை என்ன செய்யறாங்க, பரப்புறாங்க. ஒரு சக மனிதன் அப்படிங்கிற அடிப்படையில கவனிச்சுக்கிட்டா கூட இந்த சமீபத்தில் ஏற்பட்ட மழை போன்ற சூழல்கள்ல மலைக்கு என்ன செஞ்சிருக்கிறார், ஒரு ஆள் போய் ஒதுங்கி இருக்கிறார். இத்தனைக்கும் ஒரு ஒரு இஸ்லாமியரும் கிடையாது, அவர்களில் சார்ந்த ஒரு தலித் மக்களை சார்ந்த ஒரு நபர் என்ன செய்யறார், கோயிலுக்கு மலைக்கு ஒதுங்கி இருக்கிறார். ஒதுங்குற அந்த நபர் என்ன செய்யறாரு அப்படின்னு சொன்னா, ஒரு ஓரமா பார்த்து என்ன செஞ்சிடறாரு, சிறுநீர் கழிச்சிடுறாரு. நீ உள்ள வந்ததே தப்பு, உள்ள வந்தது மட்டும் இல்லாம நீ ஓரத்துல இருந்து நீ என்ன செஞ்சிட்ட, சிறுநீரம் கழிச்சிட்டியான்னு சொல்லி அந்த மனிதரை அடித்து நைய புடைத்து அவருடைய நாக்கால நக்கி அவர் இருந்த சிறுநீரை கழுக என்ன செஞ்சிருக்கிறாங்க, சுத்தம் பண்ண சொல்லியிருக்காங்க. இது சக மனிதனுக்கு உண்டான அந்த எவ்வளவு பெரிய ஒரு ஒரு மரியாதை கம்மியான எவ்வளவு ஒரு இழிவான ஒரு செயல் பாருங்க. கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. ஒரு ரெண்டு பெண்மணிகள் சேர்ந்து ஒரு பூங்கால போய் தொழுதுட்டாங்களாம். தொழுக நேரம் வந்துருச்சு, என்ன செஞ்சிருக்கிறாங்க, விரிப்பு விரிச்சு தொழுதுருக்கிறாங்க. அந்த இடத்த போய் மாட்டினுடைய கோமியத்தை ஊத்தி நாங்கள் சுத்தம் செய்யறோம் அப்படின்னு சொல்லி சுத்தம் செய்யறோம் அந்த மாநிலத்துல. அப்ப அதாவது அநியாயமான விஷயங்கள் எது சுத்தமோ அதை சுத்தம் இல்லைங்கிறான், ஹலாலான முறையில் அறுப்பதை சுத்தம் இல்லைங்கிறான். புரியுதுங்களா? எது அசுத்தமோ அதை வச்சு நாங்க இடத்த சுத்தம் செய்யறோங்கிறான். அறிவுக்கு புறம்பான விஷயங்களை வைத்துக் கொண்டு இவர்கள் என்ன செய்யறாங்க, ஆடிக்கொண்டு இருக்கிறார்கள். இதற்குத்தான் நாம் என்ன சொல்லுவோம், அநீதமான விஷயங்கள், அநியாயமான விஷயங்கள் அப்படின்னு சொல்லுவோம். இப்ப இந்த மாதிரி அநியாயங்கள் பெருக பெருக இதாவது மாற்றார்கள் நமக்கு செய்யக்கூடிய அல்லது மற்றவர்களுக்கு செய்யக்கூடிய அநீதங்கள் அப்படின்னு எடுத்துக்கிடலாம். அதே மாதிரி நம்ம இஸ்லாமியர்கள் நம்மளுக்கு நாமளே செய்யக்கூடிய அநீதங்கள் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா அதுலயும் பட்டியல் போட்டுக்கிட்டே போகலாம். ஜும்ஆவுடைய நாள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹ் தஆலா என்ன செய்யறான், ஒரு அருமையான ஒரு செய்தியை சொல்றான். நாமெல்லாம் ஒவ்வொரு ஜும்மாலையும் நம்ம முதல் ரக்காத்துல நம்ம என்ன செய்வோம், அந்த சூறாவை தான் ஓதுவோம். யா அய்யுஹல்லதீன ஆமனூ இதா நூதிய லிஸ்ஸலாத்தி மின் யௌமில் ஜும்ஆ ஃபஸ்அவு இலா திக்ரில்லாஹ். ஜும்மாவுடைய நாளில் தொழுகைக்காக வேண்டி அழைக்கப்பட்டு விட்டால் நீங்கள் விரைந்து பள்ளிக்கு வாருங்கள். தொழுகை முடிஞ்சிருச்சா, இதா குதியத்தி ஸலாத்து ஃபந்தஷிரு ஃபில் அர்தி வப்தகு மின் ஃபத்லில்லாஹ். வேகமாக விரைந்து சென்று உங்களுடைய அல்லாஹ்வுடைய அருளை நீங்கள் தேடிக்கொள்ளுங்கள், உங்களுக்குன்னு எழுதப்பட்ட அந்த அருளை நீங்க தேடுங்க அப்படின்னு அல்லாஹ் சொல்றான். அடுத்து அல்லாஹ் தஆலா சொல்லுவான், வ இதா ரஅவு திஜாரத்தன் அவ் லஹ்வன் ஃபத்து இலைஹா வ தரக்கூக காயிமா. ஆரம்ப காலத்துலலாம் ஜும்மாவுடைய விஷயங்கள் எப்படி இருந்துச்சுன்னா, பெருநாள் நாம எப்படி தொழுவோமோ அப்படித்தான் இருந்துச்சு. பெருநாள் எப்படி தொழுவோம்? ஜும்மா மாதிரி தானே செத்து தொழுகிறோம், அது ரெண்டு ரக்காத் தானே. ஆ ஜும்மால அதை பெருநாள்ல என்ன செய்வோம்னா முதல்ல தொழுகை முடிச்சிருவோம், அப்படித்தானே? அதுக்கப்புறம் என்ன செய்வான், மேல மெம்பர்ல ஏறி ஹுத்துபா ஓதுறது நடக்கும், அப்படித்தானே? அதே மாதிரிதான் ஆரம்ப காலத்தினுடைய ஜும்ஆக்களும் இருந்தது. ஜும்மாவும் பெருநாளும் ஒரே மாதிரி தான் இருந்துச்சு. இப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செஞ்சிடறாங்க, முதவே ஜும்மாவை தொலை வச்சுட்டு ஹுத்துபால ஏறி நின்று பிரசங்கம் செய்து கொண்டிருக்கிறார்கள். ஹுத்துபா நடந்துகிட்டு இருக்குது. நடந்துகிட்டு இருக்கும் போதே வெளியே ஒரு அறிவிப்பு செய்யப்படுகிறது. எப்படி இந்த காலத்துல அந்த வியாபாரிகள்லாம் சின்ன மைக் மாதிரி வச்சு வியாபாரம் பண்றாங்க இல்லையா, சத்தம் போட்டுக்கிட்டே இருக்குல்ல, சின்ன ஸ்பீக்கர். அது மாதிரி அந்த காலத்துல என்ன செய்வாங்க, தப்பு அடிச்சுக்கிட்டு தண்டோரா போட்டுக்கிட்டு என்ன செய்வாங்க, இந்த மாதிரி பெரிய வியாபார கூட்டம் வருது, யார் முந்தி வர்றீங்களோ உங்களுக்கு தான் என்ன நிறைய சலுகைகள் உண்டு, அது மாதிரி முந்தியவர்களுக்கே முதலிடம் சொல்லி தண்டோரா போட்ட உடனே பன்னெண்டு பேரை தவிர ஜும்மாக்கு வந்த மக்கள்ல கூட்டம் காலியாயிருச்சு. பன்னெண்டு பேர் மட்டும்தான் பள்ளியில உட்கார்ந்துருக்காங்க. அப்ப இந்த பனிரெண்டு நபர்களை தவிர்த்து மற்றவர்கள் எல்லாம் அப்படியே ஒண்ணுன்னா ஒண்ணுன்னா அந்த வியாபார கூட்டத்தை பார்க்க போது அல்லாஹால இந்த விஷயத்தை மென்ஷன் பண்ணி அந்த ஆயத்துல அல்லாஹால இறக்குறான், இதா ரஅவு திஜாரத்தன், அவர்கள் வியாபார கூட்டத்தை கண்டுவிட்டால் அவங்க என்ன செஞ்சிடறாங்க, நபியே உங்களை குத்பாவினுடைய நிலையிலேயே விட்டு விட்டு எல்லாம் எந்திரிச்சு போயிடுறாங்க அப்படிங்கிற விஷயத்தை அல்லாஹ் என்ன செய்யறான், அந்த வசனத்துல மென்ஷன் பண்ணி சொல்றான். அது தவறு, அப்படி போகக்கூடாதுங்கிறத கண்டிக்கவும் செய்யப்படும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த வசனத்தினுடைய விளக்கத்துல, அந்த செயலினுடைய விளக்கத்துல ஹதீஸ்கள்ல சொல்லும் பொழுது அந்த பனிரெண்டு பேர் மட்டும் இல்லை என்றால் அப்படிங்கிறத சொல்லி அல்லாஹ்வுடைய அதாபு நெருப்பு பிளம்பாக ஓடி இருக்கும் அப்படிங்கிற செய்தி என்ன செய்யறாங்க, பதிய வைக்கிறாங்க ஹதீஸ்கள்ல.
அந்த பன்னெண்டு பேர்னால தப்பிச்சோம் அன்னைக்கு. ஹைர், அல்லாஹ் தாலா அது போன்ற பாதுகாப்பை எல்லா காலங்களிலும் தந்தருள் புரிவானாக. இது ஜும்ஆவினுடைய அந்த சிறப்பை குறித்து நம்மளுக்கு சொல்லப்படக்கூடிய வசனம். அதுல நாம் நீதமாக நடந்துக்கிடணும். அல்லாஹ்வினுடைய விஷயத்திலே கூட நாம நீதம் தவறிவிடக் கூடாது. அல்லாஹ் இந்த நேரத்துல வியாபாரம் பண்ணுன்னு சொன்னா அந்த நேரத்துல வியாபாரம் பண்ணணும், விட்டுருன்னு சொன்னா விக்க விட்டுறணும். அதனால நாம் அதில் என்ன செய்யறோம்? வரம்பு மீறுகிறோம். கண்ணியத்திற்குரியவர்களை, அந்த வரம்பு மீறுதல் அப்படிங்கிறது பனு இஸ்ரவேலர்களுடைய பழக்கம். இஸ்ராயல் சந்ததியர்கள் சொல்றோம், இவர் அடிச்சிட்டு இருக்கிறான் பாருங்க. முஸ்லிம்களின் மீது கிட்டத்தட்ட ரெண்டு ஆண்டுகளுக்கு மேலாக போர் தொடுத்து அந்த கசாவினுடைய மக்களை போட்டு நசுக்கி எடுக்கிறான். போர் நிறுத்த ஒப்பந்தம் அப்படின்னு சொல்லி பெயரளவுல நிறுத்த ஒப்பந்தம் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டான். சொல்லிட்டு இப்ப திரும்ப ஆரம்பிச்சுட்டான்னு சொல்லி என்ன செய்யறோம், நாம பேப்பர்கள்ல நாம பார்க்கிறோம், செய்திகள்ல நாம பார்க்கிறோம். அப்ப முன்னுக்கு பின் ஒப்பந்தத்திற்கு மாறு செய்வது அவர்களுடைய பழக்கம் என்பதை அல்லாஹ் என்ன செய்யறான், அங்கங்க குர்ஆன் ஷரீஃப்ல சொல்லி தருவான். இது இந்த பனு இஸ்ராயல்களுடைய பழக்கம். அவங்களுக்கு அல்லாஹ் நமக்கு எப்படி ஜும்மா நாளா வச்சிருக்கிறானோ அது மாதிரி அவங்களுக்கு சனிக்கிழமையே சிறப்பான நாளா வச்சிருந்தான். கிறிஸ்தவர்களுக்கு எப்படி ஞாயிற்றுக்கிழமை சிறப்பான நாளாக ஜும்மாவை போன்று அவர்கள் எப்படி இது பண்றாங்களோ அது மாதிரி பனு இஸ்ரவேலர்களுக்கு அப்படின்னு சொல்லி அவர்களுக்கு உண்டான சிறப்பான நாள் சனிக்கிழமை. அன்றைய நாள்ல தான் அவர்களுக்கு, அதாவது நம்மளுக்கு எப்படி வியாபாரம் அந்த நேரத்துல மட்டும் நீங்க வியாபாரம் செய்ய வேண்டாம், நம்மளுக்கு எப்படி குறிப்பிட்ட அந்த லொஹரனுடைய நேரம், அந்த ஜும்மானுடைய நேரத்துல மட்டும் வியாபாரம் செய்யக்கூடாது, நம்மளுக்கு நேரத்தை தான் கொடுத்துருக்கான். ஆனா அவங்களுக்கு எப்படின்னா அன்றைய நாள் முழுவதும் அந்த சனிக்கிழமை முழுவதும் அவர்கள் என்ன செய்யக்கூடாது, வியாபாரம் செய்யக்கூடாதுன்னு அவர்களுக்கு தடை. ஆனா அவங்க அன்னைக்கு தான் கடல்ல மீன் பிடிக்கக்கூடிய தொழிலுங்கிறதுனா அவங்களுக்கு அன்னைக்கு தான் மீன்கள் நிறைய மாட்டுமா. அதுல அந்த காலத்துல ஒரு ஒரு நபர் என்ன செஞ்சாரு, அந்த தடை செய்யப்பட்ட அந்த நாள்ல அதுக்கு முந்தின நாள் போய் நைட்டு வலையை விரிச்சிட்டு வந்துடுறாரு. எல்லாம் சனிக்கிழமை தானே சொல்லியிருக்கிறான், சனிக்கிழமை நான் போக மாட்டேன்னு சொல்லிட்டு வியாழக்க அதை வெள்ளிக்கிழமை நைட்ல போய் வலையை போட்டு அதுல மீன்கள்லாம் விழுகிற மாதிரி எல்லாம் ரெடி பண்ணிட்டு வந்துடுவாராம். திரும்ப என்ன செய்யறது, சனிக்கிழமை முடிஞ்ச உடனே அந்த இரவுக்கு மேல போய் என்ன செஞ்சிருவாங்களாம், அதை பிடிச்சிட்டு வருவாங்களாம். நான் கேட்டா சனிக்கிழமை தான் நல்லா யா மீன் பிடிக்க கூடாதுன்னு சொன்னா வியாபாரம் பார்க்க கூடாதுன்னு நான் முந்தின நாள் போட்டிருக்கிறேன் வலை, சனிக்கிழமை இல்லை இல்லை ஹீலா, இதுக்கு பேர் தந்திரம்னு சொல்லுவாங்க. இது மாதிரி தந்திரமான செயல்கள் செய்யக்கூடிய விஷயங்களை ரொம்ப மூர்க்கத்தனமாக இருக்கக்கூடியவன் நபிமார்களையே கொலை செஞ்சுட்டு அதுக்கு நியாயம் கற்பிச்சான். எப்படி இன்றைய ஆட்சியாளர்கள் இஸ்லாமியர்களுக்கு விரோதமான அநியாயமான காரியங்களை செஞ்சுட்டு அது சரிதான் அப்படின்னு ஒரு நியாயம் சொல்றான் பாருங்க, அது மாதிரி இதெல்லாம் பனு இஸ்ரவேலர்கிட்ட வந்த அந்த செயல்கள் கண்ணியத்திற்குரியவர்கள். அவன் அதே மாதிரி என்ன செஞ்சான், நபிமார்களை இருக்கக்கூடிய பாவங்கள்லேயே பெரிய பாவம் மனிதர்களிலேயே சிறந்தவர்களாக இருக்கக்கூடிய நபிமார்களை கொலை செய்யற அந்த விஷயத்தையும் செஞ்சுட்டு அதுக்கு ஒரு நியாயமும் சொன்னான். இப்ப இந்த மாதிரி உண்டான செயல்கள், அதாவது எந்த நேரத்துல வியாபாரம் செய்யக்கூடாதுன்னு அல்லாஹ் தடை செஞ்சானோ அந்த நேரத்துல போய் வியாபாரம் செஞ்சான். மறுநாள் அதாவது அது எந்த அளவுக்கு மக்களுக்கு மத்தியில பழகி போச்சு அப்படின்னு சொன்னா, அவர் ஒரு ஆள் மட்டும்தான் செஞ்சாரு, அவருக்கு எதுவுமே ஆகல. அடுத்து ஒரு ஒரு பத்து பேரு, அடுத்து இருபது பேரு, இப்ப கடைசியில அந்த சமூகத்துல இருக்கிற எல்லாருமே என்ன செஞ்சிட்டாங்க, சனிக்கிழமை குற்றம் அதாவது வியாபாரம் செய்யறது தொழில் பண்றது தப்பு இல்லைன்னு விளங்கிக்கிட்டான். எல்லாருமே அது பாவம் மாதிரியே நினைக்காம எல்லாருமே பாவம் செய்ய ஆரம்பிச்சாங்க. அது யாரெல்லாம் பாவம் செய்தார்களோ சனிக்கிழமை வியாபாரத்துக்கு அவங்க அண்ணன் ஒரு நாள் வரல. என்னாச்சு வரலைய அப்படின்னு சொல்லி வியாபாரம் செய்யாமல் இருந்த ஒரு சில நல்லவர்கள் போய் கதவை தட்டி பார்த்தா உள்ள தாள் போட்டு இருக்கு. தஃசீர்கள் இத நிகழ்ச்சிகளை எல்லாம் நமக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஹதீஸ்கள்ல இருந்து எடுத்து எழுதக்கூடிய இமாம்கள் நமக்கு அருமையாக தொகுத்து தர்றாங்க. அந்த வீடுகளை உடைத்து பார்க்கும் பொழுது அவர்கள் குரங்குகளாகவும் பன்றிகளாகவும், கூனு கிரதத்தன் ஹாசியின், அதாவது இழிவான பன்றிகளாக நீங்கள் மாற்றப்படுவீர்கள், மாற்றப்பட்டார்கள். அது போன்ற தோற்றத்தில் அவங்க இருந்தாங்க. அவர்களுடைய கண்களிலிருந்து கண்ணீர் வடிந்த நிலையில் பார்க்கப்பட்டது என்ற செய்தி ஹதீஸ்களில் நமக்கு சொல்லித் தரப்படுகிறது. குர்ஆனினுடைய வசனத்திலையும் அல்லாஹ் தஆலா அந்த விஷயத்தை சொல்லுவான், கூனு கிரதத்தன் ஹாசியின், நீங்கள் சபிக்கப்பட்ட இழிவான பன்றிகளாக நீங்கள் உருமாற்றம் பெறுங்கள், குரங்குகளாகவும் அவர்கள் மாற்றப்பட்டார்கள் அப்படின்னு சொல்லி நாம் என்ன செய்யறோம், என்ன குர்ஆனுடைய ஆயத்துக்களை ஹதீஸ்களை நம்ம பார்க்கிறோம். கண்ணியத்திற்குரியவர்களை, இது எதுக்குன்னு சொன்னா அல்லாஹ் தடுத்த விஷயங்களை நாம் வரம்பு மீறும் பொழுது நமக்கு ஏற்படக்கூடிய தண்டனைகள். இதற்கு முன்னாடி வரம்பு மீறினவங்களுக்கு இப்படி தண்டனை இருக்குன்னு சொன்னா என்ன அர்த்தம்னா நாம உஷாரா இருக்கணுங்கிறக்காக வேண்டி அல்லாஹ் நமக்கு சொல்லி தரக்கூடிய செய்திகள் கண்ணியத்திற்குரியவர்களை. ஆனா நாம எவ்வளவுதான் சொன்னாலும் சரி, இந்த ஜும்மானுடைய விஷயத்தெல்லாம் சொல்றதா இருந்தா எப்ப சொல்லணும், சலாம் கொடுத்துட்டு பக்கெட் வசூலுக்கு நம்ம சொல்லுவோம் பாருங்க, அந்த நேரத்துல தான் சொல்லணும். இப்ப அந்த நேரத்துல இனிமேல் நம்ம பயன் பண்ண முடியும். ஆஹ் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலத்துல ஆரம்பத்துல எப்படி ஜும்மா இருந்துச்சுன்னு நாம சொன்னோம், முதல்ல தொழுகை முடிஞ்சிரும், அதுக்கப்புறம் தான் பயான் இருக்கும் அப்படிங்கிற அந்த நிகழ்ச்சி இருந்துச்சு. எப்ப மக்கள் எல்லாம் அந்த எழுந்து போகக்கூடிய அந்த சூழல், அந்த வியாபார கூட்டத்தை பார்த்துட்டு போனாங்களோ அதுல இருந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அடுத்த வாரத்துல இருந்து மாத்திட்டாங்க. முதல்ல குத்துபா, அதான் முதல்ல குத்துபா, ரெண்டாவது தான் தொழுகை. நான் அதாவது பேசி கொண்டிருப்பதை அது வந்து இபாதத்து இல்லைன்னு நினைச்சு மக்கள் போயிடுறாங்க. இப்ப அதே தான் இப்ப நடந்துகிட்டு இருக்கு. நம்ம பேசுறதெல்லாம் வந்து இந்த குர்ஆன் ஆயத்தையோ நம்ம ஹதீஸ்களையோ சொல்லக்கூடிய இந்த பயான்கிறது இது சாதாரணமான ஒரு விஷயம்னு சொல்லிதான் அந்த நேரத்துல எப்படி மக்கள் நினைத்தார்களோ அது போன்று நினைத்துக் கொள்கிறார்கள். குத்துபா ஓதும் போது அல்லது குத்துபா முடிச்சு தொழுகைக்கு போனா போதுன்னு அந்த மைண்ட் செட்ல நாம வந்துட்டோம் கண்ணியத்திற்குரியவர்களை. அப்ப அது போன்ற அதாபுகள், அது போன்ற வேதனைகள் நம்மையும் வந்து அடையாது அப்படிங்கிறத நம்ம எதை வச்சு நாம நம்ப முடியும் சொல்லுங்க கொஞ்சம். நம்ம கவனத்துல வைக்க வேண்டிய விஷயங்களில் பிரதானமானது, அதாவது எந்தெந்த விஷயங்கள் எப்பொழுது செய்யணும்னு சொல்லப்பட்டு இருக்கிறதோ அந்தந்த நேரங்களில் கடைபிடிக்கக்கூடிய பாக்கியம் அது அல்லாட்ட நம்ம கேட்டு வாங்கணும். இன்ஷா அல்லாஹ் செய்யலாமா? ஹைர்.
அது மாதிரி உண்டான செயல்கள், அதான் அநீதமான விஷயங்கள் மாற்றார்கள் தான் அப்படி செஞ்சுக்கிட்டு போய்கிட்டு இருக்கிறான் அப்படின்னு சொன்னா, தீனே இல்லாதவன் தான் அப்படி இது செஞ்சுக்கிட்டு இருக்கிறான்னு சொன்னா, தீனுக்குள்ள இருக்கக்கூடிய நம்மவர்கள் கூட நாம் அது போன்ற விஷயங்களில் நாம் கவனமாக இருப்பதில்லை அப்படிங்கிறது தான் யதார்த்தத்திலும் யதார்த்தமாக இருக்குது. கண்ணியத்திற்குரியவர்களை, கொலை செய்யறதை பத்தி நம்ம ஆரம்பத்துல சொன்னோம். அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், வயிற்றுல இருக்கிற கருவாக இருந்தாலும் சரி, சிசுவாக இருந்தாலும் சரி, அந்த சிசுவு பிறந்து வெளியே வந்துட்டாலும் சரி, அதற்கும் உனக்கும் சேர்த்து நாம ரிசுக்கு கொடுக்கிறோம், நீ குழந்தைகளை கொல்லாதன்னு சொல்றான். ஆனா வறுமையை பயந்து, கடனை பயந்து, கடனை அடைக்க முடியலைன்னு பயந்து தன்னுடைய பிள்ளைகளுக்கும் விஷம் கொடுத்து தானும் தற்கொலை செய்து கொண்டு இருக்கக்கூடிய செய்து கொள்ளக்கூடிய சமூகத்துல தான் நாம் என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். அது போன்ற நபர்களோடு சேர்ந்து தான் நாம் வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம் என்பது யதார்த்தமாக இருக்கிறதா இல்லையாங்கிறத கொஞ்சம் யோசிச்சு பாருங்க கண்ணியத்திற்குரியவர்களை. அல்லாஹ் தஆலா அடுத்து வலா தக்துலு அவுலாதக்கும் ஹஷ்யத் இம்லாக், அதாவது அந்த பசி போன்ற அல்லது ஏதோ ஒரு பயத்தை கொண்டு நீங்கள் பயந்துட்டு உங்களுடைய சிசுக்களை நீங்க கொன்றாதீங்கன்னு சொல்றான். ஆனா இது மாதிரி உண்டான சின்ன சின்ன காரணங்களை எல்லாம் நாம் அல்லாஹ் எந்த விஷயத்தை மென்ஷன் பண்ணி சொல்றானோ அது மாதிரி உண்டான கடன் அடைக்க முடியல அப்படிங்கக்கூடிய அதை ஒரு காரணமாக சொல்லி மனிதன் என்ன செய்து கொண்டிருக்கிறான், பிள்ளையும் கொள்றான், தன்னையும் கொண்டு கொள்கிறான் அப்படிங்கிறத நாம நாளேடுகள்ல பார்க்கிறோமா இல்லையா அப்படிங்கறத கவனத்துல எடுத்துக்கோங்க. அதே மாதிரி இப்ப சமீபத்துல நம்மளுக்கு உண்டான ஒரு பெரிய ப்ராப்ளமாக பிரச்சனையாக இருக்கக்கூடியது வந்து எஸ்ஐஆர் அப்படின்னு சொல்லி ஓட்டு, அதை தீவிரமாக இந்த வாக்குகள் விஷயத்துல நம்மளை சீர்திருத்தம் செய்யறாங்க அப்படிங்கிற பேர்ல எப்படி வடநாடுகள்ல எல்லாம் இதுக்கு முன்னாடி பீகார்ல எல்லாம் கிட்டத்தட்ட அறுபத்தஞ்சு லட்சம் மக்களை வந்து ஓட்டு லிஸ்ட்ல இருந்து தூக்குனாங்களோ அது மாதிரி உண்டான செய்வதற்குண்டான சூழல்கள் இன்றைய காலத்தில் நம்மளுடைய உரிமைகளை பறிப்பதற்குண்டான ஒரு சூழல்கள் நம்ம தமிழ்நாடு போன்று இன்னும் ஒரு பதினோரு மாநிலங்களுக்கு இது போன்ற ஒரு சட்டத்தை கொண்டு வந்திருக்கிறாங்க. அதுல ஒரே ஒரு ஆறுதலான செய்தி என்ன அப்படின்னு சொன்னா, நம்ம தமிழக அரசு அதுல கொஞ்சம் எதுக்காட்டி ஏற்கனவே உண்டான வாக்காளர்னுடைய அடையாள அட்டையை கூட சேர்த்துக்கிடலாம், அதனுடைய இதை மட்டும் இது பண்ணிக்கோங்கிற இது மாதிரி உண்டான விழிப்புணர்வு போன்ற வீடியோக்கள் எல்லாம் நான் என்ன செஞ்சிருக்கிறேன், நம்மளுடைய மஹல்லா தலங்களுக்கு நான் அனுப்பி வச்சிருக்கிறேன். விவரமாக தெரிஞ்சு அது அதை பத்தி விவரமா பேசுறதுக்கே கிட்டத்தட்ட இருபத்தெட்டு நிமிஷம் ஒரு அது சம்பந்தப்பட்ட நிபுணர் பேசி ஒரு ரொம்ப தெளிவுபடுத்தி இருக்கிறார் அப்படின்னு சொன்னா, அப்ப அதை நம்ம வந்து ஜும்மானுடைய இந்த இருபது நிமிஷத்துக்குள்ள நம்ம முழுசாக நம்ம என்ன செஞ்சிட முடியாது, பேசி விளங்க வைக்க முடியாது. அது மாதிரி உண்டான விஷயங்களுக்கு என்னென்ன ஆவணங்கள் தேவைன்னு பன்னிரண்டு விதமான ஆவணங்கள் சொல்றான். அந்த பன்னெண்டு விதமான ஆவணங்கள்ல ரேஷன் கார்டு கிடையாது. என்ன கிடையாது, ரேஷன் கார்டு இல்ல, ஆதார் கார்டு கூட சேர்க்கப்படல, ஏற்கனவே இருக்கிற ஓட்டர் ஐடி கூட சேர்க்கப்படல. இந்த மூணு தான் நம்மளாம் பிரதானமான ஒரு உரிமையாக நாம வச்சுக்கிட்டு இருக்கிறோம். ஆனா இந்த மூணு கூட என்ன செஞ்சிடறாங்கன்னா தள்ளுபடி பண்ணிட்டு இது இல்லாம எதெல்லாம் சாதாரண மக்களிடத்துல இருக்காதோ அது மாதிரி உண்டான பதினோரு பன்னெண்டு ஆவணங்களை என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கிறான் சொல்லி இதெல்லாம் இருந்தா தான் ஓட்டுரிமைங்கிறான். நம்மளுடைய ஓட்டை நம்மளிடமிருந்து பறிப்பதற்குண்டான நம்ம இந்திய பிரஜையே இல்லை அப்படிங்கிறதுக்குண்டான விஷயங்களை எல்லாம் அநியாயமான முறையில என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கான், நம்ம மேல திணித்து கொண்டிருக்கிறார்கள் இந்த நடுவண் அரசு. இதுல எப்படி நாம மீண்டு நாம எப்படி செய்யணுங்கிறத இது சம்பந்தப்பட்ட ஆய்வாளர்கள்ட்ட கேட்டு தெரிந்து அது சம்பந்தமான நல்ல விழிப்புணர்வுகள் அடையக்கூடிய பாக்கியவான்களில் அல்லாஹ் நம்மை கபூல் செய்வானாக. பிஹத்தி சையீதினா வ ஆலி சையீதினா முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். சுன்னத் தொழாதவர்கள் தொழுது கொள்ளுங்கள்.